எப்படியாச்சும் சொந்தமாக ஒரு வீடு வாங்கினா போதும் என்று நினைக்கிறீங்களா? அந்த நினைப்பு தப்பே இல்லை. ஆனால் அதை வாங்குறதுக்கு முன்னம் நீங்கள் அறிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த வீடியோ நான் ஒரு சமூக அக்கறையோடு தான் போடுறேனே தவிர யாரையும் குற்றமோ குறையோ சொல்கிறதுக்காக இல்லை. கடந்த காலங்களாக எங்களோட தமிழ் மக்களுக்கு வீடு வாங்க போகிறேன்னு பேரில் நடந்த அநியாயத்தையும் இப்போவும் அது நடந்து கொண்டிருக்குன்றதை ஒரு வருத்தத்தோடு தான் நான் இந்த பதிவு செய்கிறேன். UKல வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கண்டு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. நீங்கள் வசிக்கிறதுக்காக ஒரு வீடு வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் அதை ரெசிடென்ஷியல் மோர்கேஜ் ஊடாக நாங்கள் எடுத்து தரலாம். அதே நீங்கள் ஒரு பென்ஷன் பிளானாவோ ஒரு ஃபியூச்சர் இன்கமாவோ ஒரு பாசிவ் இன்கமாவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாவோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை பை டு let மோர்கேஜாக ஊடாக நாங்கள் எடுத்து தரலாம். இதே நீங்கள் ஒரு பிஸ்னஸுக்காக, அதாவது நீங்கள் தொழில் நடத்துறதுக்காக எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதை கமர்ஷியல் மோர்கேஜஸ்ன்னு சொல்லலாம். அப்போ அந்த மோர்கேஜ் ஊடாக எடுக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, அதில் ஒரு மோர்கேஜ் இருக்குது, ஆனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக போரோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதே பேங்க்கிட்ட போய் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அதை ஃபர்தர் அட்வான்ஸ் என்று சொல்லுவாங்க. இதையே இப்போ நீங்கள் அந்த பேங்க்கிட்ட எடுக்க முடியலை, ஆனால் இன்னொரு பேங்க் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தரும்னு சொன்னால் அதை நாங்கள் செகண்ட் சார்ஜ்னு சொல்லுவோம். இப்படியான முறையில் நீங்கள் வந்து உங்களோட ரெசிடென்ஷியல் மோர்கேஜுக்கோ பை டு let மோர்கேஜுக்கோ நீங்கள் அதை செய்யலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட காசு இருக்குது டிபாசிட்டுக்கு, ஆனால் உங்களால் உடனே மோர்கேஜ் எடுக்க முடியலை, ஏனெண்டா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து கைவிட்டு போயிடும்னு நினைக்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து பிரிட்ஜிங் லோன் சொல்லி அதுக்கு அப்ளை பண்ணி அதை எடுக்கலாம். அதாவது அது ஒரு தற்காலிகமாக உங்களுக்கு ஒரு ஃபைனான்ஸ் தரும். ஆனால் அந்த ஃபைனான்ஸை வந்து நீங்கள் ரீபே பண்ணணும். சம்டைம்ஸ் 12 months to 36 மந்த்ஸுக்குள்ளே உங்களோட பிரிட்ஜிங் லோனை வந்து நீங்கள் கிளியர் பண்ண வேண்டி வரும். நான் இந்த பிரிட்ஜிங் லோன் யாருக்கு உதவும்னு சொன்னால், என்னோட காசு இருக்குது, ஆனால் எனக்கு மோர்கேஜ் அப்ரூவ் ஆகிறதுக்கு 2-3 months எடுக்கும். பட் இந்த செலர் வந்து எனக்கு இந்த வீட்டை வந்து உடனே விற்கணும்னு சொல்லி நம்ம சொன்னால் நீங்கள் அந்த வீட்டை வேண்டிட்டு பிறகு நீங்கள் ரீமோர்கேஜ் செய்து அந்த பிரிட்ஜிங் லோனை அடைக்கணும். இப்படியான சந்தர்ப்பத்தில் பிரிட்ஜிங் லோன் அவசர ஒரு உதவிக்கு உங்களுக்கு அது ஓகேயா இருக்கும். இன்னொரு விதமாக ப்ராப்பர்ட்டி ஃபைனான்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் டெவலப்மெண்ட் ஃபைனான்ஸ் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு பாழடைஞ்ச வீடோ ஒரு திருத்தக்கூடிய ஒரு வீடோ அதில் வேண்டி போட்டு நாங்கள் அதை டெவலப் பண்ண போகிறோம், இல்லாட்டி ரீஃபர்பிஷ் பண்ண போகிறோம் என்று சொல்லி ரீஃபர்பிஷ்மெண்ட் ஃபைனான்ஸ் இல்லாட்டி டெவலப்மெண்ட் ஃபைனான்ஸ் என்று சொல்லி வேண்டலாம். இல்லாட்டி லேண்டை வேண்டி போட்டு அந்த லேண்டை நான் வீடாக கட்ட போகிறேன்னு சொல்லி பிளானிங் பர்மிஷன் எடுத்து அதை டெவலப் பண்ண போகிறேன்னு சொல்லி டெவலப்மெண்ட் ஃபைனான்ஸ் எடுக்கலாம். ஸோ இந்த விதமாக தான் நீங்கள் UKல வந்து ஃபைனான்ஸ் எடுக்கலாம் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு. அதாவது residential mortgage, buy to let mortgage, commercial mortgages, bridging loans, development finance, மற்றது further advance and second charges. எப்படி மோர்கேஜ் எடுக்கலாம்ன்றதை நான் உங்களுக்கு சுருக்கமாக ஒரு விளக்கம் தந்திருக்கேன். இந்த விளக்கத்தை வச்சுக்கொண்டு தான் நான் இனி சொல்ல போகிற கதைக்கு உங்களுக்கு தெரியும் எங்கே தவறு நடந்திருக்கு, அந்த தவறுலேருந்து நீங்கள் எப்படி தப்பலாம், நீங்களும் அந்த இதுக்குள்ளே மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது எப்படின்றது உங்களுக்கு விளங்கும். UKக்கு 2009க்கு பிறகு வந்த ஒரு ஃபேமிலி, நாட்டிலையும் கஷ்டப்பட்டு சண்டைக்குள்ள நின்று மாட்டுப்பட்டு பிரச்சனைப்பட்டு இங்கே தப்பி வந்து இங்கேயும் கஷ்டப்பட்டு உழைச்சி காசு சேர்த்து ஒரு புரோக்கர்கிட்ட நம்பி போயிருக்கணும், தாங்களும் ஒரு வீடு வேண்டணும் என்று சொல்லி. அந்த புரோக்கரும் ஓகே தான் செய்து தரேன்னு சொல்லி டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வேண்டியிருக்கிறார். இவியலுக்கோ லாங்குவேஜ் டிஃபிகல்ட்டிஸ், அப்போ இங்கிலீஷ் பெருசாக தெரியாதால இவியலுக்கும் வந்து என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், எப்படி என்னத்தை பார்க்கணும், என்ன டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு இவியலுக்கு விளக்கம் இல்லை. அப்போ முழுக்க முழுக்க புரோக்கரையும் நம்பி டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு எப்படியாச்சும் எங்களுக்கு ஒரு வீட்டை வேண்டி தாங்க வந்து டிபாசிட் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். சரின்னு சொல்லி இவியலுக்கு வீடும் கைக்கு வந்துட்டுது. வீடெல்லாம் திருத்தியாச்சு. அப்போ அவியல் ஒரு பில்டிங் இன்சூரன்ஸ் போடணுன்றதுக்காக பில்டிங் இன்சூரன்ஸ் போடுறதுக்கு ப்ரொடெக்ஷன் அட்வைசர்கிட்ட போகும்போது ப்ரொடெக்ஷன் அட்வைசர் அந்த மோகேஜை பார்க்கும்போது அது வந்து ரெசிடென்ஷியல் மோகேஜ் இல்லை, அந்த மோகேஜ் வந்து ஒரு bridging buy to let mortgage, சம்மந்தமே இல்லாத ஒரு ஸ்கீமை வேண்டி கொடுத்துருக்கு. இப்போ இதில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், பிரச்சனை எங்கேண்டா, பை டு let பிரிட்ஜிங்ன்றது வந்து இன்வெஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுற ஒரு அவசர டூல். அதாவது என்னட்ட காசு இருக்குது, நான் வந்து பை டு let வேண்டணும், அது ரன் டவுன் ப்ராப்பர்ட்டி, அதை நான் திருத்தி போட்டு அந்த மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ண போகிறேன், இன்க்ரீஸ் பண்ணி போட்டு பிறகு நான் அதை ரீஃபைனான்ஸ் பண்ண போகிறேன் இன்னொரு மோகேஜிட்ட, அந்த மோகேஜ் காசை எடுத்து நான் இந்த பிரிட்ஜிங் லோனை கட்டி அளிப்பேன் என்றது தான் பிரிட்ஜிங் லோன். அது பை டு லெட்டுக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல இவியல் என்ற நினைப்பு, நாங்கள் first time buyers residential mortgage தான் வச்சிருக்கிறோம். அந்த ப்ரொடெக்ஷன் அட்வைஸை சொல்லும் வரைக்கும் அவியலுக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது, எதுக்கு இப்படி நடந்தது எதுவுமே தெரியாது. பிறகு இப்படி இப்படி தான் நடந்திருக்குமென்று அந்த அட்வைசர் என்ன இருக்கும்போது நான் சொன்னேன். இப்போ இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், எங்களுடைய ஆட்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், எப்படியாச்சும் வீடு எடுத்துடணுன்றதுக்காக புரோக்கரை வந்து கண்மூடித்தனமாக நம்புறீங்க. இந்த ஃபேமிலி விட்ட பிள்ளை, நீங்கள் என்ன மாதிரி மோகேஜ் எடுக்கிறீங்க, ஏன் இந்த ரேட், என்ன பேங்க், எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. எந்த டாக்குமெண்ட்ஸும் அவங்களை அதை பார்க்கவும் இல்லை, இவங்களுக்கு கொடுக்கப்படவும் இல்லை. அப்புறம் என்னட்ட வரும்போது தான் நான் சொலிசிட்டர்ஸ் அனுப்பின ஆஃபர் காப்பியை பார்த்து, இதுதான் உங்களோட ஆஃபர், இந்த பேங்க்கிட்ட தான் உங்களுக்கு பிரிட்ஜிங் லோன் எடுத்து கிடக்குது என்று சொல்லி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணினேன். இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ இந்த ஃபேமிலி வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்குது. ஏனெண்டா first time buyers residential mortgage என்ற ஒரு கனவோட தங்களோட வீட்டை திருத்தி தாங்கள் வாழ போகிறோம் என்று போன இடத்துல இப்போ இந்த வீட்டை வந்து பை டு லெட்டாக தான் மாற்றணும், பை டு லெட்டாக தான் ரீமோகேஜ் செய்யணும் போது இப்போ இந்த ஃபேமிலி அந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும். அண்ட் இந்த வீட்டை வந்து இப்போ நாங்கள் ரீமோகேஜ் செய்யணும் பை டு லெட்டை. இதை பை டு லெட்டாக செய்தாலும் அவங்க ஆசையோடையும் கனவோடையும் வேண்டிய வீட்டில் வாழ முடியாது, அட்ரஸ் பதிய முடியாது. அது இப்படியான ஒரு துரோகத்தை செய்தது யாரு? எங்கட தமிழ் புரோக்கர்ஸ். நீங்களும் இப்படியான இந்த பிரச்சனைகளுக்குள்ளே போய் மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்ற ஒரு எச்சரிக்கையான வீடியோ தான் இது. நான் எல்லா புரோக்கர்ஸும் தப்புன்னு சொல்லலை, ஆனால் ஒரு சில புரோக்கர் செய்கிற பிள்ளையால் உண்மையிலேயே FCA regulated brokers, CeMAP qualified brokers, அவியண்ட பேரும் இதாகலால கெட்டு போகுது, நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் போகுது. அதனால தான் இந்த பதிவை நான் விடுறேன். நீங்கள் உண்மையிலேயே ஒரு புரோக்கர்கிட்ட போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், அவியல் FCA ரெகுலேட்டடா இல்லாட்டி அவியல் இடையில நின்று எங்களை மாதிரி குவாலிஃபைட் புரோக்கர்ஸ்கிட்ட காசை கொடுத்து வேலை செய்யணுமா? அப்படி செய்கிற ஆட்களுக்கு நீங்கள் உண்மையில டீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால் அவியலுக்கு உங்களுக்கு சரியான அட்வைஸ் வராது. இல்லாட்டி நீங்கள் அந்த புரோக்கர்கிட்ட டைரெக்டாக போனால் தான் உங்களுக்கு சரி புள்ளிகளை உங்களால் அறிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா அந்த புரோக்கர்கிட்ட இருக்கிற நாலேஜ் இடையில இருக்கிற ஆள்கிட்ட இருக்காது. அப்போ முதலாவது நீங்கள் அதை தெரிஞ்சு கொள்ளுங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து என்னத்துக்கு ஈவன் ஒரு புரோக்கர்கிட்ட டைரெக்டாக போனால் கூட என்னத்துக்கா இந்த ரேட், ஏன் இந்த ரேட், எந்த பேங்க், எத்தனை வருஷ டேர்ம், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா இதுகள் தெரிஞ்சு கொள்ளாட்டி உங்களுக்கு எதுவுமே தெரிய போறதில்ல. இந்த ப்ராப்பர்ட்டின்றது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை. ஒரு கார் லோனோ, ஒரு கிரெடிட் கார்டோ, ஒரு பர்சனல் லோனோ இல்லை ஒரு 5 வருஷத்தில் முடிகிறதுக்கு. இது வந்து உங்களோட ஆயுள் வரைக்கும் இருக்குது. ஆசை ஆசையாக கனவோட ஒரு வீட்டை வேண்டிட்டு அந்த வீட்டை பிள்ளைகளுக்கு கொடுக்கணுமா, இல்லாட்டி நீங்கள் விட்டுட்டு போகிறீங்களா, இல்லாட்டி விற்றுட்டு போகிறீங்களா, அதெல்லாம் உங்களோட ஃபேமிலி பிளான், ஃபைனான்சியல் பிளானில் இருக்கும். அப்போ அப்படி ஒரு கனவோட வேண்டுற ஒரு வீட்டை நீங்கள் அஜாக்கிரதையாக எடுக்கலாம். ஒரு உடுப்பு கடைக்கு போனால் கூட பார்த்து பார்த்து எடுக்கிற நீங்கள் ஒரு வீட்டை வேண்டும் போது அந்த மோகேஜுக்கு எவ்வளோ கேர் எடுக்கணும். ஆனால் அந்த கேரை வந்து நீங்கள் அப்படி எடுக்கிறீங்களா இல்லை. எங்கள் தமிழ் சமூகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால், பக்கத்துலேயோ என் ஃப்ரெண்டோ யாரோ ஒரு ஆள் இப்படி எடுத்துட்டுதுன்னு சொன்னாலும் உடனே அவியலை விட நான் பெட்டராக செய்யணும் என்ற ஒரு போட்டி, ஏட்டிக்கு போட்டி. இப்படியான ஒரு சமூகத்தில் வாழும்போது நீங்களும் உருப்பட மாட்டீங்க, மற்ற ஆட்களோட நீங்களும் ஏமாந்து கொண்டு தான் போக போகிறீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், எல்லா மாடும் ஓடுதுண்டு ஐயட்ட பேத்த கண்டு மோடினா கணக்கா நீங்கள் வந்து எந்த ஃப்ரெண்டு இப்படி தான் செய்தது, இந்த புரோக்கரோட செய்ததுன்னு சொல்லி போட்டு நீங்களும் அதை ஃபாலோ பண்ணாமல் அப்படி போகிறீங்களா? ஃபுல் அட்வைஸை தரவா எடுங்க. இந்த ஃபேமிலி மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் UKல பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் ஏமாந்துருக்கிறீங்க, நிறைய பேர் ஏமாந்து கொண்டும் இருக்கிறீங்க. இப்போ இந்த கிழமை மட்டும் எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு 4-5 ஃபேமிலி இப்படி மாட்டுப்பட்டு என்ன செய்கிறேன்னு சொல்லி தெரியாமல் அட்வைஸும் எடுக்க முடியாமல் இருக்கேன், யார்கிட்ட போய் அட்வைஸ் எடுக்கிறேன். ஸோ இனிமேலும் இந்த தவறுகள் தொடர்ந்து நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் விழிப்புணர்வோட இருங்கோ. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மோகேஜ் எடுத்தாக்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்கிட்ட கேளுங்கோ, எப்படி அந்த ப்ரோசஸ் எப்படி நடக்கும், எவ்வளோ காஸ்ட் ஆகும், எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி போட்டு ஒரு புரோக்கரை போய் சந்திங்க. இப்போ என்ன மாதிரி நிறைய புரோக்கர்ஸ் இருக்கணும், தமிழ் புரோக்கர்ஸ் நியாயமாக கதைச்சு உங்களுக்கு நியாயமான ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. ஆனால் அவியல்கிட்ட நீங்கள் போகிறத விட்டுட்டு நீங்கள் வந்து இடைக்கிளாரையும் ஒரு ஆளை யூஸ் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் இதுதான் எல்லாருக்கும் நடக்க போகிற ஒரு நிலைமை. அப்போ உங்களுக்கு கடைசியில் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து ஐயோன்றதை விட ஸ்டார்ட்ல இருந்தே பிளான் பண்ணுங்க. ஏன்னா ஒரு வெள்ளைக்காரன் கூட சிம்பிளாக சொல்லணும்னா இந்த நாட்டில் இருக்கிறவங்க கூட ஒரு வீடு வேண்டணுமா 3 மாதத்துக்கு முன்னே பிளான் பண்ணுறீங்களா, 3 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னமே டிபாசிட் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிளான் பண்ணுவீங்க. ஆனால் எங்களுடைய ஆட்கள் இருக்கிற ஒரு குணம், இன்றைக்கு வீடு வேண்டணுமா அவையில் ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னே தான் அதை பற்றி திங்க் பண்ணுவேன். ஸோ நினைச்ச உடனே வீடு வேண்டுறதுன்றது வந்து ஈஸி இல்லை. ஸோ அதுக்கான அட்வைஸை சரியான ஆட்கள்கிட்ட சரியான விதத்தில் எடுங்க. அதோட இன்னொன்று சொல்கிறேன், ஒரு வீட்டை வேண்டின ஆட்களுக்கும் சொல்கிறேன், வேண்டி நீங்கள் பாதிக்கப்படலையா சந்தோஷம், ஆனால் வேண்டி வச்சிருக்கிற நீங்கள் கூட அதை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்கன்றதையும் யோசிங்க. என்னென்னு சொன்னால் ஒரு வீட்டை சில பேர் வேண்டுறீங்க, வேண்டி போட்டு அதை சரியான இன்சூரன்ஸ் போடுறீல்ல, லைஃப் இன்சூரன்ஸ் லைஃப் கவர் போடுறீல்ல. அப்படி லைஃப் கவர் போட்டால் கூட நீங்கள் நினைக்கிறீங்க லைஃப் இன்சூரன்ஸ் பே பண்ணும் நான் செத்தா, ஸோ எனக்கு பிரச்சனை இல்லைன்னு. பட் அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் உயில் எழுதுறீங்களா? நீங்கள் உயில் எழுதலைன்னு சொன்னால் எஸ், ஹஸ்பண்ட் செத்தா ஒய்ஃபுக்கு போகும், ஒய்ஃப் செத்தா ஹஸ்பண்டுக்கு போகும்ன்றதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் அந்த ஒய்ஃபுக்கு போகும்போது இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் என்று சொல்லி டேக்ஸ் பே பண்ண வேண்டி வரும். ஸோ வீடு இருக்கிற நீங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்கோ, உயிரை எழுதி வையுங்கோ. என்ன நாளைக்கு நடக்கும்ன்றது எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. நாளைக்கு நான் முழிப்பேனா என்றது கூட இன்றைக்கு எனக்கு கேரண்டி இல்லை. ஸோ அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி ஆசையோடையும் கனவுகளோடையும் என்ற வீடுகளை பத்திரப்படுத்துறதும் ஒரு பெரிய ஒரு பொறுப்பு. அதுக்குரிய ஆயத்தங்களையும் நீங்கள் எடுங்கோ. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமென்றாலும் கமெண்ட்டில் போடுங்கோ, I will contact you.